மேலறை தியானம், டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் எஸ்ரலா கஸ்டலானோஸ் டயஸ், மெக்சிகோ நகர். தலைப்பு இறுதி வார்த்தைகள். வாசிக்க வேண்டிய வேத பகுதி மத்தேயு 28ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் தொடங்கி 20ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் 71ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். என் வாய் உமது துதியினாலும் நாள்தோறும் உமது மகத்துவத்தினாலும் நிறைந்திருப்பதாக. என்னிடமிருந்து வெளிவரப்போகும் கடைசி வார்த்தை என்னவாக இருக்கும்? இப்படியாக சில சமயம் என்னிடம் கேட்பேன். எனது சகோதரனிடமிருந்து நான் கேட்ட கடைசி வார்த்தை, அன்பானவளே, உன்னை கவனித்துக்கொள் என்பதாகும். அடுத்த நாள் இருதய நோயினால் காலமானார். அயலூரில் இருக்கும் ஒரு சிநேகிதி எமது தொலைபேசி உரையாடலை முடிக்கும்போது, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்வார். இப்படிப்பட்ட வார்த்தைகள் என்னை தைரியப்படுத்துவதுடன் அவர்கள் என்னில் வைத்திருக்கும் கரிசனையையும் காண்பிக்கிறது. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்று இயேசு தமது சீடர்களுக்குச் சொன்ன கடைசி வார்த்தைகளாகும். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அது சீடர்களுக்கு மட்டுமல்ல, இயேசுவை பின்பற்றும் நம் எல்லாருக்கும் சொல்லப்பட்ட வார்த்தைகளாகும். எமக்கும் பரிசுத்த ஆவியை தந்து தமது நாமத்தை பிரசங்கிக்கும்படி எம்மை அழைக்கிறார். எனது கடைசி வார்த்தை ஆறுதல் கொடுக்குமா அல்லது வேதனை கொடுப்பதாக இருக்குமா என்பதை நான் அறியேன். நமது நாளாந்த வார்த்தைகள் கடவுளுக்கு ஏற்றவையாக இருக்குமானால் இறுதி வார்த்தைகளும் அப்படியே இருக்கும். ஜெபம். அன்பான கடவுளே, எப்போதும் எமது வார்த்தைகள் உங்களுக்கு பிரியமானவையாக இருக்கவும் மற்றவர்களுக்கு நன்மையானவைகளாக இருக்கவும் உதவி செய்யுங்கள். ஆமீன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: ஆண்டவரே, எனது வாயின் வார்த்தை உமக்கு பிரியமானவையாக இருப்பதாக. கர்த்தருடைய பிரசன்னமும் பாதுகாப்பும் அன்பும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.